Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவை திருப்பி அடித்த ஈரான், தாக்குதலுக்கு உள்ளாகும் இராணுவ தளம். ஈரான் தாக்குதல் எதிரொலி, இருளில் மூழ்கியது இஸ்ரேல். கண்ணை மறைத்த அழகு, ஈரானை அலறவிட்ட இஸ்ரேலின் பெண் உளவாளி. ஈரானின் அதிரடி நடவடிக்கை, சீனாவிடம் தஞ்சமடையும் அமெரிக்கா. பிரான்சில் பயங்கரம், திருமண நிகழ்வில் மணமகள் சுட்டுக் கொலை. கத்தாரில் உள்ள அமெரிக்கர்களுக்கு தூதரகம் அவசர அறிவிப்பு. இஸ்ரேல் பெரிய தவறை செய்துவிட்டது, தவறுக்கான தண்டனை தொடரும், ஈரான் தலைவர் கமேனி. நோபல் பரிசை ட்ரம்ப் மறந்துவிட வேண்டியதுதான், ரஷ்ய முன்னாள் ஜனாதிபதி கிண்டல். இனி விரிவான செய்திகள். அமெரிக்கான நோபல் பரிசை ட்ரம்ப் மறந்துவிட வேண்டியதுதான் என்று தெரிவித்துள்ள ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி டிமிட்ரி மெத்வதேவ் உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்றும் கிண்டலாக தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், டொனால்ட் ட்ரம்பின் செயலால் இஸ்ரேல் தாக்குதலுக்கு உட்பட்டுள்ளது. அந்த நாட்டில் குண்டுவெடிப்புகள் நடைபெறுகின்றன. மக்கள் அச்சத்தில் ஆழ்ந்திருக்கின்றனர். எனினும் அமெரிக்க தாக்குதலில் ஈரான் அரசு தப்பிவிட்டது. எல்லா வகையிலும் அது முன்பை விட வலுவடைந்திருக்கின்றது. அந்த நாட்டின் மத தலைவரிடமிருந்து இதற்கு முன் வேறுபட்டோ அல்லது எதிர்ப்பு தெரிவித்தோ இருந்தவர்கள் கூட தற்பொழுது ஆன்மீக தலைமையை தேடி ஓடும் நிலை காணப்படுகின்றது. அமெரிக்காவை ட்ரம்ப் மற்றொரு போரில் தள்ளியிருக்கின்றார். இஸ்ரேல் அமெரிக்காவின் நடவடிக்கைகளை உலகம் முழுவதும் உள்ள பெருமளவிலான நாடுகள் எதிர்க்கின்றன. எனவே அமைதிக்கான நோபல் பரிசையும் ட்ரம்ப் மறந்துவிட வேண்டியதுதான் என்று கூறி உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்றும் கிண்டலாக தெரிவித்திருக்கின்றார். இதேவேளைதான் என்ன செய்தாலும் தனக்கு நோபல் பரிசு கிடைக்காது என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கவலையுடன் தனது ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் கத்தாரில் உள்ள அமெரிக்க பிரஜைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அந்த நாட்டுக்கான அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. மிகுந்த எச்சரிக்கையின் காரணமாக இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் தூதரகம் மேலதிக தகவல்களை வழங்கவில்லை. இஸ்ரேல் ஈரானிடையே கடந்த 10 நாட்களுக்கு மேலாக கடும் சண்டை நடந்து வருகின்றமை உலக நாடுகளில் பதற்றத்தை தோற்றுவித்திருக்கின்றது. இந்த நிலையில் இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் ஏவுகணைகள், ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதில் ஈரானின் தாக்குதலுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் இஸ்ரேல் திணறி வருகின்றது. போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருந்து வருகிறது. இதனிடையே அமெரிக்க இராணுவம் ஈரானின் போர்டோ, இஸ்பகான் மற்றும் நாட்டன்ஸ் ஆகிய அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது. அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் ஈரானில் உள்ள அனைத்து அணுசக்தி தளங்களும் அழிக்கப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஈரான் அதனை மறுத்திருக்கின்றது. அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் பெரிய தவறு செய்துவிட்டது, தவறுக்கான தண்டனை தொடரும் என்று ஈரானின் உச்சபட்ச தலைவர் கமேனி தெரிவித்திருக்கின்றார். ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கிய பின்னர் முதல் முறையாக கருத்து கூறியுள்ள ஈரானின் உச்ச தலைவர் காமேனி எந்த இடத்திலும் அமெரிக்காவை பற்றியோ அதன் தாக்குதலை பற்றியோ தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உலகின் மிக முக்கியமான கப்பல் பாதைகளில் ஒன்றான ஹோர்மூஸ் நீரிணையை ஈரான் மூடுவதை தடுக்குமாறு அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ சீனாவை கோரியிருக்கின்றார். ஈரானின் அரசு தொலைக்காட்சி நீரிணையை மூடும் திட்டத்தை நாடாளுமன்றம் அங்கீகரித்ததாகவும் இறுதி முடிவு உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலிடம் இருப்பதாகவும் தெரிவித்ததைத் தொடர்ந்து அவரது கருத்துக்கள் வந்திருக்கின்றன. எண்ணெய் விநியோகத்தில் ஏற்படும் எந்தவொரு இடையூறும் பொருளாதாரத்தில் ஆழமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக சீனா உலகின் மிகப்பெரிய ஈரானிய எண்ணெயை வாங்கும் நாடு மற்றும் தெஹ்ரானுடன் நெருங்கிய உறவை கொண்டிருக்கின்றது. ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை தொடர்ந்து எண்ணெய் விலைகள் உயர்ந்திருக்கின்றன. கச்சா எண்ணெயின் விலை 5 மாதங்களில் அதன் அதிகபட்ச அளவை எட்டியிருக்கின்றது. சீன அரசாங்கம் எண்ணெய்க்காக ஹொர்மூஸ் நீரிணையை பெரிதும் நம்பியிருப்பதால் அதை பற்றி ஈரானை தொடர்பு கொள்ளுமாறு நான் ஊக்குவிக்கின்றேன் என்று ரூபியோ ஞாயிற்றுக்கிழமை ஃபோக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் நீரிணையை மூடினால் அது அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக தற்கொலையாக இருக்கும். அதை சமாளிப்பதற்கான திட்டங்களை நாங்கள் வைத்திருக்கின்றோம். ஆனால் மற்ற நாடுகளும் அதை பார்க்க வேண்டும். இது மற்ற நாடுகளின் பொருளாதாரங்களை நம்முடையதை விட மோசமாக பாதிக்கும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். ஈரானின் ஏவுகணை தாக்குதலை அடுத்து இஸ்ரேலில் சுமார் 8000 பேர் மின்சாரம் இல்லாமல் தவிப்பதாக எரிசக்தி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அதிகாரிகள் மின்சார நிறுவல்களுக்கு சேதம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளுக்கு முன்கூட்டியே தயாராக இருந்தனர் என்றும் 3 மணி நேரத்துக்குள் மின்சாரம் திரும்ப பெற இலக்கு வைத்துள்ளனர் என்றும் அமைச்சர் எலிகோஹன் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் மின்சார சபை முன்னதாக தெற்கில் ஒரு மூலோபாய உள்கட்டமைப்பு வசதிக்கு அருகில் சேதம் ஏற்பட்டதாக அறிவித்திருந்தது. இது பல சமூகங்களில் மின்வெட்டுக்கு வழிவகுத்திருக்கின்றது. விரைவில் மின் விநியோகத்தை சீர் செய்யும் நோக்கத்துடன் இஸ்ரேல் மின்சார சபையினர் பல இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றனர். உள்கட்டமைப்பு பழுதுபார்ப்பு மற்றும் பாதுகாப்பு அபாயங்களை நடுநிலையாக்குதல் ஆகியவை அவர்களின் நடவடிக்கைகளில் அடங்குகின்றது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த செயல்பாடு பாதுகாப்பு படைகளுடன் ஒருங்கிணைந்து மேற்கொள்ளப்படுகின்றன என்று தெரிவிக்கப்படுகின்றது. சிரியாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளம் மீது ஈரான் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக ஈரானின் அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்கா ஈரான் மீது மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஈரான் நாட்டின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நேற்றுதான் தாக்குதல் மேற்கொண்ட நிலையில் இன்று மீண்டும் போர்டோவில் உள்ள ஈரானின் நிலத்தடி யுரேனிய செறிவூட்ட நிலையம் மீது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் இடையான போர் தீவிரமடைந்திருக்கின்றது. கடந்த ஒரு வாரமாகவே மோதல் தொடர்ந்து வருகிறது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்கிக் கொள்கின்றன.
ஈரானின் தாக்குதலுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் இஸ்ரேல் திணறி வருகின்றது. ஆனால் நேற்று அமெரிக்கா இந்த மோதலில் உள்ளே வந்திருக்கின்றது. ஈரானின் 3 அணு ஆலைகள் மீது அமெரிக்கா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியதாக கூறப்பட்டது. இது உலகளவில் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் மீண்டும் ஈரானின் ஃபோர்டோ அணு உலை மீது மீண்டும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சிரியாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளம் மீது ஈரான் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் திருமண விருந்தில் நடந்த தாக்குதலில் மணமகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. தென்கிழக்கு பிரான்சின் அவிக்னான் நகருக்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் முகமூடி அணிந்த துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் மணமகள் திருமண விருந்தில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கோல்டு கிராமத்தில் நடந்த சம்பவத்தின் பொழுது தாக்குதலை நடத்தியதாக தெரிவிக்கப்படும் சந்தேகத்திற்குரிய ஒருவரும் துப்பாக்கிச் சண்டையில் கொல்லப்பட்டிருக்கின்றார். மேலும் மணமகனும் 13 வயது சிறுவனும் பலத்த காயமடைந்திருக்கின்றனர். தப்பி ஓடியதாக தெரிவிக்கப்படும் சந்தேக நபர்களை பிடிப்பதற்காக டசின் கணக்கான காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஒரு உலங்கு வானூர்தியும் உள்ளடக்கிய ஒரு தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகின்றது. வன்முறை போதைப் பொருள் தொடர்பான மோதல்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று பிரெஞ்சு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதிகாரிகள் கொலை மற்றும் கொலை முயற்சி தொடர்பான விசாரணையை தொடங்கியிருக்கின்றனர். ஈரான் இஸ்ரேல் போர் அதி உச்சத்தை அடைந்துள்ள நிலையில் தற்பொழுது பல ஹாலிவுட் படங்களில் நடப்பது போன்று ஒரு சம்பவம் ஈரானிலும் அரங்கேறியிருக்கின்றது. ஈரானின் பல தலைவர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதாக கருதிய நிலையில் இஸ்ரேல் அவர்களை குறிவைத்து தாக்கியிருக்கிறது. இது எவ்வாறு சாத்தியமானது என ஆராயும் போதுதான் அதன் பின்னணியில் ஒரு பெண் மொசாட் உளவாளி இருந்ததை ஈரான் தாமதமாகவே அறிந்து கொண்டது. ஈரானுக்குள் நுழைந்து முக்கிய தலைவர்கள் உயர் அதிகாரிகளின் வீட்டுக்குள் நுழைந்த இஸ்ரேலின் பெண் உளவாளி பற்றிய தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கின்றன. இஸ்ரேல் ஈரானிடையே சண்டை நடந்து வரும் நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே நடந்த உலகை உலுக்கும் சம்பவங்கள் ஒன்றையும் வைரலாக்கி வருகின்றனர். ஈரானின் அணு விஞ்ஞானி என கருதப்படும் மொஹ்சென் பக்ரிசாதேவை இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் எவ்வாறு AI robot உதவியுடன் படுகொலை செய்தது என்ற தகவல் வெளியாகியிருந்த நிலையில் இன்று மொசாட்டின் அரக்கி என்று கூறப்படும் அளவுக்கு வேலை செய்த பெண்ணுளவாளி பற்றிய தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு மொசாட்டின் பெண்ணுளவாளி கத்தாரில் பெரஸ் அக்தாம் ஈரானுக்குள் ரகசியமாக நுழைகின்றார். சியா முஸ்லிமாக மதம் மாறும் கத்தாரின் ஈரான் உயர் தலைவர்களின் குடும்ப பெண்களுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்கிறார். உண்மையில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவராக கத்தாரின் மிகச் சிறப்பான பயிற்சி பெற்றவர் மட்டுமல்ல, பிறப்பிலேயே புத்திசாலித்தனமான அழகான தைரியமான பெண்ணாகவும் இருந்திருக்கின்றார். அவரது புத்திசாலித்தனமும் அழகும் அனைவரையும் முட்டாளாக்கி இருக்கிறது. முதலில் முஸ்லிம் மதத்தின் மீது ஈடுபாடு கொண்டிருப்பதாக காட்டிக் கொண்டிருக்கின்றார். சியா மதத்துக்கு மாறுகிறார். பின்னர் உயர் தலைவர்களின் மனைவிகள் வரும் இடங்களுக்கு சென்று நட்பு பாராட்டி அவர்களது வீட்டுக்குள் விருந்தினராக நுழைவதுடன் முழு நம்பிக்கையையும் பெற்றிருக்கின்றார்.
அரசு தலைவர்களின் வீடுகளில், அதுவும் வெளியாட்கள் நுழைய தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள்ளும் தடையின்றி இவர் நுழைந்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டிருக்கின்றது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு தாக்குதலும் கூடாது. இஸ்ரேல் ஈரான் இடையே பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் முக்கிய தலைவர்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்படுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் அவர்களை குறிவைத்து தாக்குகிறது. அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். ஈரானுக்கு ஒன்றும் புரியவில்லை. துல்லியமான வரைபடத்தை யாரோ கொடுத்திருப்பது போல ஈரானுக்கு தோன்றுகின்றது. ஈரானின் புலனாய்வு அமைப்புகள் விசாரணையை முடுக்குகிறது. உண்மை வெளிவந்திருக்கின்றது. அரசு அதிகாரிகள் முக்கிய தலைவர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் மூலம் கத்தாரின் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். ஈரானிய புலனாய்வு அமைப்புகள் விசாரணையை தொடங்கிய போதுதான் அனைத்து தொலைபேசிகள் மற்றும் சிசிடிவி கேமராக்களில் கத்தாரின் சப்தமே இல்லாமல் புகைப்படங்கள் எடுத்து ரகசிய தகவல்களை நேரடியாக மொசாட்டுக்கு அனுப்பியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதெல்லாம் காலம் கடந்து விட்டதையே காட்டியிருக்கிறது. யாருக்கும் தெரியவில்லை. கேத்தரின் எங்கிருந்து வந்தார், எங்கே சென்றார்? நாடு முழுவதும் கேத்தரின் புகைப்படங்கள் போஸ்டர்களில் ஒட்டப்படுகின்றது. தேடப்படுவதாகவும் தகவல் அளிக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்படுகின்றது. யாருக்கு தான் தெரியும்? ஈரான் உளவு மற்றும் புலனாய்வு அமைப்புகளுக்கே தெரியாத கேத்தரின் பற்றி சாமானிய மக்களுக்கு எங்கே தெரிய போகிறது? அவர் எங்கே எப்படி ஈரானிலிருந்து தப்பிச் சென்றார் என்ற எந்த தடயமுமின்றி மறைந்து போயிருந்தார். ஈரான் அவரை வலைவீசி தேடிக்கொண்டிருந்த அதே வேளையில் வேறொரு நாட்டில் வேறொரு பெயரில் வேறொரு அடையாளத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என தெரிய வருகின்றது. ஈரானில் அவர் இருந்ததற்கான எந்த தடயமும் இல்லாவிட்டாலும் ஈரான் வரலாற்றில் மிகப்பெரிய அதிர்வை விட்டுச் சென்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.